நான் கிறிஸ்மஸ் லீவில் வந்து மைசூர் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரோட் சைடில் வந்து இந்த கல்லாலான பொருள், இந்த இடிக்கல், அம்மிக்கல், உரல், இந்த அரவைக்கல் எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் கல்லாலான சாமி சிலைங்க, விளக்கு, அதுவும் இல்லாமல் இந்த அகல் விளக்கு, ஸ்டாண்டு வச்ச மாதிரி ஒரு அகல் விளக்கு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கிற அகல் விளக்கு, இது எல்லாமே இருந்தது. இந்த நந்தி சிலையெல்லாம் பாருங்கள், இது எல்லாமே கல்லால் ஆனதுங்க. பெரிய சிலை இது பார்க்கவே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து கார்டன் செட்டப்பில் இது வந்து புத்தர் சிலை இதெல்லாம் வைக்கும்போது பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம கார்டன்லலாம் இந்த குட்டி குட்டி சாமி சிலைங்கள்லாம் வைக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடியாப்ப இடியாப்ப கல் இல்லை, அது புட்டுக்கல், சாரி புட்டுக்கல், அப்புறம் வந்து சமைக்கிறதுக்கான கல், இது எல்லாமே வந்து பாத்திரம் எல்லாம் வந்து கல்லில் செஞ்சு வச்சுருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்ததுங்க. அப்புறம் சின்ன சின்னதாக லிங்கம், அப்புறம் யானைங்க, அப்புறம் படுத்த மாதிரி பாருங்கள் புத்தா சிலை, அப்புறம் விநாயகர், இந்த மாதிரி சிலைங்க தான் வந்து நிறையவே இருந்தது. இது வந்து தாமரைப்பூ மாதிரி அகலமாக, இது வந்து இதுவும் கல் தான் பாருங்கள். இது எல்லாமே வந்து கல்லால் தான் செஞ்சுருந்தாங்க. ஸோ ஏதாச்சும் வாங்கலாம்னு பார்த்தா இவங்க எங்கே நம்மளை வாங்க விடுறாங்க, வாங்க போகலாம் வாங்க போகலாம் டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடம் பார்க்க வேண்டியது இருக்குதுன்னு போயிட்டோம். எனக்கு வந்து இந்த கல்லாலான அந்த பாத்திரம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய ஷேப்பில் வச்சுருந்தாங்க. ஏதாச்சும் ஒன்று பார்த்து வாங்கலான்னா இவங்க விடவே இல்லைண்ணே வாங்கிறதுக்கே. போகும்போது வாங்கிக்கலாம், எல்லா ட்ரிப்பெல்லாம் முடிஞ்சிட்டு ரிட்டன் போகும்போது வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. எனக்கு அங்கே கடையை விட்டு வர்றதுக்கே மனசே இல்லை சுத்தமாக. இந்த கல் சட்டியெல்லாம் பாருங்கள், பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏதாச்சும் வாங்கணும்னு நினச்சேன், பட் மிஸ் பண்ணிட்டேங்க.